குருவே சரணம் சரணம்.
ஏம்ரிஸ் சென்னை இருந்து கேட்டிருக்காங்க. ஒரு சாதாரண மனிதன், ஆன்மீகவாதி, ஞானி மூவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையாக ஈஸியாக புரிஞ்சுக்கலாங்க ஐயா. தான் தான் சுயநலமாக எவன் இயங்குறானோ அவன் சாதாரண மனிதன். ஒரு சாதாரண மனிதன் தன்னை பற்றி மட்டும் தான் நினைப்பான். எது ஒன்றுலேயும் அவனோட சுயநலம் இருக்கும், தனக்காக தான் எது ஒன்று செய்வான். அதனால் ஈஸியாக சாதாரண மனிதன் சுயநலத்தோடு இருக்கணும்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஆன்மீகத்தில் என்ட்ரி ஆகிட்டான், ஒரு ஆன்மீகத்தில் இருக்கான் அப்படின்னாக்க பிறருக்காக செய்வான். யாருக்காவது ஏதாவது செய்யணும், தனக்காக செய்கிறதில்ல, பிறருக்காக யாருக்காவது ஏதாவது செய்யணும். ஒரு அன்னதானம், ஒரு சாப்பாடாவது வாங்கி கொடுக்கணும், யாருக்காவது வரணும் அப்படின்னு சொல்லி சரி போவான். ஸோ தன்னை மறந்து தனக்கு ஏற்றாப்புல இருக்க பிறருக்காக அவங்கள பார்த்து ஒரு பரிதாபமோ கருணையோ வந்து செயல்பட்டான்னா அவன் ஒரு ஆன்மீகவாதி. ஞானி அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, தனக்காகவும் எதுவும் கேட்டுக்க மாட்டான், பிறருக்காகவும் எதுவும் கேட்டுக்க மாட்டான். அவன் ஒரு இருப்பு அப்படியே இருப்பான், ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவ்வளோதான். செயலில் வந்து தனக்காகவும் எதுவும் இருக்காது, பிறருக்காகவும் எதுவும் இருக்காது. சாதாரண மனிதனோட செயல் தனக்காக இருக்கும், ஆன்மீகவாதியின் செயல் பிறருக்காக இருக்கும், ஞானியின் செயல் செயல் மட்டுமே இருக்கும், தனக்காகவோ பிறருக்காகவோ என்று எதுவும் இருக்காது. அவ்வளோதான் வித்தியாசம். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?